கடந்த ஒரு வாரங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவல நிலைகளை, லா அண்ட் ஆர்டர் சிச்சுவேஷன் மற்றும் கொலைகளை, கல்லூரி மாணவர்கள் செய்யக்கூடிய பலாத்கார பாலியல் லீலைகளை கவர்னர் அடிக்கடி மத்திய அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொண்டு வருகிறார். ஒரு தமிழ் சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல இவ்வளவு பயப்படுறாங்களே திமுக, அதுவும் அவர் ஒரு பீகார். நாளைக்கு எல்லா சேனலுக்கும் பேச ஆரம்பிச்சாருன்னு என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு இளைய பாரதமும் சாரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் புதிய தலைமுறை, தினத்தந்தி, ஈவன் i Tamil எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா என்ன போவார்? பண்ணாரு தடுக்க சுப்ரீம் கோர்ட் போவார் அவரு மு க ஸ்டாலின். திமுக எது வந்தாலும் ஒழிக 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 ஒழிக, இவன் தான் வாழ்க வாழ்க, இந்த குடும்பம் வாழ்க வாழ்க வாழ்க. அதுதானே விஜய் சொல்றாரு மன்னராட்சின்னுட்டு. மன்னராட்சிக்கு குட்டு வைப்பதற்கு தானே விஜய் இருக்காங்க RN Ravi மூலமாக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு DELHI RAJAGOPALAN அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். விஜயோ பவா.
இங்க ஆளுநர் விவகாரத்தின் மூலமாக மறுபடியும் அந்த முதல்வர் வெர்சஸ் ஆளுநர், திமுக வெர்சஸ் கவர்னர் அப்படின்ற அந்த மோதல் போக்கு உருவாயிருக்கு. இது டெல்லியிலையும் எதிரொலிக்குது அப்படின்றத நீங்க சொன்னீங்க. அதுல கொஞ்சம் உள்ளார்ந்து பேசுறதுக்கு என்ன தகவல் இருக்கு?
கடந்த ஒரு வாரங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவல நிலைகளை, லா அண்ட் ஆர்டர் சிச்சுவேஷன் மற்றும் கொலைகளை கல்லூரி மாணவர்கள் செய்யக்கூடிய பலாத்கார பாலியல் லீலைகளை கவர்னர் அடிக்கடி மத்திய அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொண்டு வருகிறார். சமீபத்தில் கோயம்புத்தூர் வந்தபோது கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆளுநருடன் கோயம்புத்தூர் ஃபங்க்ஷனுக்கு பின்னாடி ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் தனியாக பேச்சு கொண்டிருந்தார்கள். தமிழகத்தை பொறுத்த மட்டில் மு க ஸ்டாலின் RN Ravi என்பது நன்னா முட்டிக்குங்க, இன்னும் போக போக முட்டிக்குங்க. ஏன்னா சீஃப் மினிஸ்டர் கோபத்தை பார்த்தீங்கன்னா திமிரோட பேசுறாரு அப்படிலாம் சொல்றாரு, ஒரு ஸ்லாங்கான வார்த்தை. ஒரு தமிழ் சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல இவ்வளவு பயப்படுறாங்களே திமுக, அதுவும் அவர் ஒரு பீகாரி. நாளைக்கு எல்லா சேனலுக்கும் பேச ஆரம்பிச்சாருன்னு என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு இளைய பாரதமும் சாரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் புதிய தலைமுறை, தினத்தந்தி, ஈவன் i Tamil எல்லாருக்கும் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சாருன்னு என்ன போவார் பண்ணாரு? தடுக்க சுப்ரீம் கோர்ட் போவார் அவரு மு க ஸ்டாலின். பத்திரிகைகளுக்கெல்லாம் பேட்டி கொடுக்க கூடாதுன்னுட்டு இனி ஒரு ஆளுநர் தரப்பிலிருந்து பிரதிதினம் பத்திரிகைக்காரனோட பேசணும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சாருன்னு வச்சுங்க, what will happen?
இல்ல, இந்த மாதிரியான போக்குகள்னால ஆளுநர் வந்து திமுகவினுடைய வெற்றிக்கு தான் உதவி பண்றாரு, அதனால இதே ஆளுநர் நீடிக்கணும், இதே ஆளுநர் நீடிக்கணும் அப்படின்னும் திமுகவினர் கேட்க தானே செய்யறாங்க
பார்க்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அவர் ஆளுநர் இருந்தாருன்னா நாங்க ஜெயிப்போம்னு சொல்றாரு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆளுநர் வந்து ஒரு டிசிடென்ட் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண ஆரம்பிச்சதுல ஆபீசர்ஸ் நடுவுல, போலீஸ்காரர் நடுவுல இருக்கும். எங்க ஒவ்வொரு ஸ்டேட்லயும் காங்கிரஸ் பண்ணாத பிஜேபி பண்ண போகுதுங்க.
ம்
சென்னாரெட்டி தமிழகத்தில் இருந்த போது அம்மையார் ஜெயலலிதாக்கு எத்தனை தலைவலி கொடுத்தாரு PV Narasimha Rao. அதான் தான் பண்றாங்க.
ம்
திமுக பண்ணுவது அநியாயங்க. ஆளுநர் வேண்டாம், இவங்க தான் இருக்கணும்னு என்ன அர்த்தம்? திமுக எது வந்தாலும் ஒழிக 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 ஒழிக, இவன் தான் வாழ்க வாழ்க, இந்த குடும்பம் வாழ்க வாழ்க வாழ்க. அதுதானே விஜய் சொல்றாரு மன்னராட்சின்னுட்டு.
ம்
மன்னராட்சிக்கு குட்டு வைப்பதற்கு தானே விஜய் இருக்காங்க RN Ravi மூலமாக. ஆக மொத்தம் தமிழக அரசியல் சூடு பிடித்து விட்டது.
ம்
இனி வரக்கூடிய நாட்களில் 3 முக்கிய நிகழ்வுகள் நடக்கக்கூடும். அமித்ஷா சென்னை வர இருக்கிறார் டிசம்பர் 12, 13, 14 தேதிகளில்.
ஓகே.
அடுத்ததாக காங்கிரசுடைய தலைமை கர்நாடகா பிரச்சனைக்கு பிறகு திமுகவுடன் போவதா தமிழக வெற்றி கழகத்துடன் போவதா என்பதை பற்றி மத்திய காங்கிரஸ் தலைமை முடிவெடுக்கும். மூன்றாவதாக செந்தில் பாலாஜிக்கு சிபிஐ விசாரணைக்கு வரும்படி சம்மன் அனுப்ப போகிறார்கள்.
ஓ.
நேற்று தாவேகாவினுடைய நிர்வாகிகள் எழுத்து மூலமாக செந்தில் பாலாஜி மீது சந்தேகம் இருப்பதை அவர்தான் சதி செய்தார் என்று எழுதி கொடுத்ததற்கு உதாரணமாக அந்த கடிதத்தை செந்தில் பாலாஜிக்கு அனுப்பி தாங்கள் வந்து இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்க இருக்கிறார்கள். அஜய் ரஸ்தோகி என்று சொல்லக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட நீதி அரசர் கரூர் வருகிறார். தமிழக அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது.
ம்
கடைசியாக நான் சொல்லி ஒன்று முடிக்கிறேங்க.
ம்
நாளை மறுநாள் 3 நாள் பயணமாக இந்திய ராணுவ தளபதி திவேதி அவர்கள் இலங்கைக்கு செல்ல இருக்கிறார்.
ம் ஓகே.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் பற்றியும் அவர் அதாவது ஒரு பேக்ரவுண்ட்ல அவங்க நிச்சயம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட்ல.
ம்
அங்க இருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாம் புரிந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு சாதகமாகத்தான் இலங்கை செயல்படுகிறதா இல்லையா, பாகிஸ்தான் மூலமாக தமிழகத்தின் வழியாக இலங்கைக்கு போதைப் பொருள் போடுவதற்கு எந்தெந்த கம்பெனிகள், எந்தெந்த கட்சிகள், எந்தெந்த அரசியல்வாதிகள் உபயோகிக்கிறார்கள் என்பதை உளவு அறிக்கையை எடுத்துக்கொண்டு போகிறார் ஜெனரல் திவேதி. அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும் இந்த முக்கியமான ஒரு திருப்பம் கண்டிப்பாக என்னை பொறுத்த மட்டில் தமிழகத்திற்கு அது லாபமாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். இலங்கையினுடைய விஜயம்.
சார், ஃபைனலி ஒரு விஷயத்தோட முடிக்கலாம். இது போக திமுக அமைச்சர்கள் மீதான ஏற்கனவே இருக்கிற புகார்கள், இடி ஐடில இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ், இதுல எல்லாம் ஆளுநர் கொஞ்சம் கவனம் செலுத்துவாரா? இது போக ஃபர்தரா வர்ற கம்ப்ளைண்ட்ஸ் இதுலயும் கவனம் செலுத்தப்படுமா மத்திய அரசு தரப்புல இருந்து? ஏன்னா அப்படியான சில தகவல்களும் வெளியாகுது இல்லையா, அதனால கேட்கிறேன்.
இனிமேல் கொஞ்சம் DMK corner பண்ண ஆரம்பிப்பாங்க எல்லா கட்சியிலிருந்து சேர்ந்து, ஆளுநர் தரப்பிலிருந்து, பாஜக தரப்பிலிருந்து, அதிமுக தரப்பிலிருந்து, ஏன் தவெக தரப்பிலிருந்து கூட.
ம்
நாளை மறுநாள் சுப்ரீம் கோர்ட்ல இந்த SIR வரப்போகுதுங்க. இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு தொகுதியிலும் 7000 8000 கள்ள வாக்கு வருதுங்கிற மாதிரி வெளில வருது.
ம்
அதெல்லாம் மறைப்பதற்காகத்தான் திமுக அவங்களெல்லாம் பாரம் கொடுக்காத இருக்காங்க ஃபாரம்.
ம் ம்
அதை அதிமுக போய் பாரம் கொடுக்க போகுது. திமுகவிற்கு எதிராக மத்திய அரசாங்கத்திற்கு சாதகமாக புது கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் விஜய். அவருடைய அட்வொகேட் பேசும்போது என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்ல DMK தானே எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் இந்த என்னை பொறுத்து மட்டும் ஒரு 4-5 லட்சம் இறந்தவர்களுடைய பெயர்களை டெலீட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துருங்க தமிழ்நாடு.
ஓகேங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து அது தொடர்பாகவும் பேசலாம்.
Thank you.
தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி. Thank you.